வணக்கம் Cheyyaru Balu சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் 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 சார். நல்லா இருக்கு சார்.
சர்ச்சை அப்படின்னா nayanthara, nayanthara அப்படின்னா சர்ச்சை. நம்ம பல விஷயங்கள் பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே பின்னாடி போனோம்னா தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு படம் தான் ராமராஜ்யம். நம்ம பாலகிருஷ்ணா கூட நடித்த படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷூட்டிங் செட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கடைசி படம்னா கையெடுத்து கும்பிட்டு எல்லாரும் பூவெல்லாம் போட்டு ரொம்ப எமோஷனலான ஒரு இடத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து இப்போ இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டாராக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி படம் வந்தது, போயிடுச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸில் தான் அந்த படம் வந்துச்சு. அந்த படத்துலேருந்து சில காட்சிகள் இப்போ பெரிய இஷ்யூவாக மாறி அந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்தே எடுத்துட்டாங்க அப்படின்றது தான் செய்தியாக இருக்குது. இந்த படம் எடுக்கும்போது அந்த இயக்குனருக்கும் இந்த வசனம் வைக்கும்போது தெரிஞ்சிருக்கும், இது எந்த ஆட்சி, இப்போ இந்த வசனம் வைக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு ஏன் எழலைன்றது ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது இன்னொரு பக்கம் எழுதினவர், வசனம் எழுதினவராக இருக்கட்டும், இல்லை நடித்த நடிகையாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது வந்து ஒரு பங்கு இருக்குது, இல்லைன்னா சொல்லிட முடியாது. நயன்தாராவுக்கு இது தெரியாதுன்றது நம்ம சொல்லிட முடியாது. ஆனாலும் ஏன் அந்த ஒரு வசனத்தை வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எழுப்பலை, பொதுவாக எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த சர்ச்சையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நயன்தாரா குறித்து தொடர்ந்து ஏதாவது ஒரு சர்ச்சை வந்துகிட்டே இருக்கு. நம்ம சமீபத்தில் பார்த்தது மழை வெள்ள நிவாரணம் கொடுக்கும்போது அவங்களோட அந்த நாப்கின்க்கு ஆடு அப்பயுமே வந்து ப்ரொமோட் பண்ணாங்கன்றது தான். உங்களுடைய பார்வையில் இந்த சம்பவம் எப்படி பார்க்கப்பட்டது?
ஒரு சூப்பரான ஒரு கேள்வியாக கேட்டிருந்தீங்க. குறிப்பாக வந்து நீங்கள் அன்னபூர்ணி படம் ஓகே, அதில் ஒரு வசனம் வருது. குறிப்பாக ஒரு வசனம், அந்த வசனத்துக்கு தான் இப்போ கடுமையான எதிர்ப்பு. மும்பையிலையும் மத்திய பிரதேசில் ஜபல்பூர்லேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க மேலே வந்து வழக்கு பதிவு செய்ய வச்சிருக்காங்க. அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அந்த படத்தை வந்து நிறுத்திட்டாங்க. நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஒன்று இயக்குனருக்கு இப்போது மத்தியில் இருக்கிற ஆட்சி தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லை தெரிஞ்சே வச்சிருப்பாங்களோ, இது ஒரு சர்ச்சை ஆகட்டும்னு தெரிஞ்சே கூட வச்சிருக்கலாம் இல்லையா?
இல்லை, அவங்க சர்ச்சை தமிழ்நாட்டுக்குள்ளே ஆகும்னு பார்த்தாங்க. ரெண்டு விஷயம் இந்த படத்தில் வந்து, ஒன்று இந்த படம் வந்து ஹிட் ஆகலை இந்த படம்.
ஆமாம்.
அப்புறமா வந்து இது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பெரிய இது ஆகலை. இது நெட்ஃப்ளிக்ஸ்குள்ளே போகும்பொழுது நார்த்தில் படம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அவங்க பார்த்த பிறகு தான் இதில் கொந்தளிக்கிறாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மும்பையில் 2 பேர், 2 அமைப்பும், ஜபல்பூரில் ஒரு அமைப்பும் வந்து கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் சரி இயக்குனர் வச்சுட்டார், சர்ச்சையாகணும், தன்னுடைய பேர் வரணும், இதை வச்சு இந்த படத்தை ஓட்டிடலாம் இதெல்லாம் பண்ணு. நடிக்கிற நயன்தாராவுக்கு தெரியாதா? நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு லீடு ஒன்று கொடுத்துருந்தீங்க. ஒரு ஸ்ரீ ராமராஜ்யம்னு ஒரு படம் நடிச்சுட்டு இருக்காங்க தெலுங்கில். முக்கால்வாசி படம், கிட்டத்தட்ட ஒரு 80% படம் முடிய போகுது. ஷூட்டிங் ஸ்பாட் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ராமரா நடிக்கிறவர் பாலையா.
தி லெஜண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆந்திராவில் ஒரு பவர்ஃபுல்லான மனிதர். ஆனால் அந்த ஸ்பாட்டுக்குள்ளே பாலகிருஷ்ணா இருக்காருன்னு தெரிஞ்சும் கூட ஒரு அமைப்பினர் போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, சர்ச்சை பண்ணுறாங்க. இவங்களுக்கு எப்படி ஒரு சீதை வேஷம் கொடுத்தீங்க நீங்கள், நயன்தாரா நடிக்கக்கூடாது, சீதை வேஷத்தை கலைங்கன்றாங்க. அவங்க படத்தில் அவங்க காட்சிகளை தூக்குன்றாங்க. ஏறக்குறைய நயன்தாராவை அந்த இடத்துல அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமாகுது. ரெண்டு காரணம் சொல்லப்படுது அங்கே அந்த நேரத்தில் வந்து. ஒன்று வந்து இவங்க நடிகை வந்து சீதையா நடிக்கலாமான்னு, இதுக்கு முன்னே நடிச்சது இல்லையா அப்படின்னா, ராமாயணம்னு ஒரு தொடர் டிடியில் வருடக்கணக்கில் ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
அது நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து மொழி தெரியலனா கூட அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு இந்திய அளவில். அப்போ டிடி மட்டும்தான் இருந்தது, தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்தது. அவ்வளோ பெரிய ஹிட்டு அது. அதன் பிறகு வந்த படங்களில் நார்த்தில் வந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு காரணம், நடிகை வந்து நடிக்கலாமான்னு. அது கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் நடிக்கலாமான்னு.
ம்.
இன்னைக்கு இந்த இடத்துல இருந்தால் அந்த அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதே சைமல்டேனியஸாக இந்த ராமராஜ்யம் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சை, அதை வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். தெலுங்கு ஆடியன்ஸுக்கு, தெலுங்கு ரசிகர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் மேபி. என்ன சர்ச்சைனா, பிரபுதேவாவுக்கும் இவங்களுக்குமான ஒரு காதல் பத்திரிகையில் எழுதப்படுது, வருது, கிசு கிசா வருது.
ம்.
அப்புறம் வந்து உண்மைன்னு சொல்ல வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப நம்புகிறாங்க பிரபுதேவாவை. தன்னுடைய கையில் வந்து பச்சை குத்திக்கிறாங்க பிரபுதேவான்னு.
பச்சை.
பிரபுதேவாவிற்காக கிறிஸ்துவ மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு நயன்தாரா மாறுறாங்க.
ம்.
இந்த ஃபோட்டோலாம் கூட வந்தது.
ஆமா.
ஆரிய வைஷ்ய சமாஜன்னு பாரிஸில் இருக்கிற அந்த இதில் போயிட்டு மாற்றிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பிரபுதேவாவுடைய அப்போதைய முன்னாள் மனைவி, அந்த மாதிரி டான்ஸர், அவங்க ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க.
ஆமா.
எங்கேயாவது நான் நயன்தாராவை பார்த்தேன்னா என் காலால் எட்டி உதைப்பேன் அப்படின்னு பத்திரிகை செய்தி வந்து.
ம்.
இப்படி இந்த விவகாரம் அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஒரு புகைச்சலாக மாறுது. ஒரு பிரபலமான ஒரு வார பத்திரிகைகளோட ஒரு கேள்வி பதிலில் வந்து ஒரு இது கேட்டிருப்பாங்க. வந்து சும்மா வந்து குமார் கும்பகோணம் இப்போ கேள்வி விட்டு இது மாதிரி நயன்தாராவுடைய காதலை வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, பிரபுதேவாவுக்கு கண் இல்லையா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருப்பாரு. அது பதில் வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு பதிலாக இருந்தது. இந்த கேள்வி கேட்டவர் அநேகமாக வந்து 1 2 3ன்னு ஒரு படத்தை பார்த்துருக்க மாட்டார். 1 2 3 படம் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா.
பிரபுதேவா, அவருடைய சகோதரர் ராஜசுந்தரம், இன்னொரு சகோதரர் நாகேந்திர, 3 பேரும் நடிச்சிருப்பாங்க.
ராஜ் நாகேந்திர பிரசாத்.
அந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா பிரபுதேவா கண்ணு கிடையாது, ஆனால் நயன்தாராவுக்கு இது தெரியாமல் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு.
கண்ணு தெரியாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சமயத்தில் தான் சிம்ரனுக்கும் ராஜசுந்தரத்துக்கும் ஒரு லவ் போயிட்டு இருந்தது.
ம்.
அந்த பதிலில் இப்படி ஒரு கேள்வி கூட இருக்கும். அது இல்லை, இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கலாம். சிம்ரன் வந்து நான் ராஜசுந்தரத்தை கல்யாணம் பண்ணி, நான் ராஜசுந்தரத்தை லவ் பண்ணுறேன்னு அவர் காதலை விழலையா அப்படின் பொழுது அவருக்கு அந்த படத்தில் காது கேட்காத கேரக்டரு, அதனால் விழாமல் போயிருக்கு. இது ஒரு தமாஷா இருந்தாலும் இதில் அவ்வளோ ஆழம் இருந்தது. பிரபுதேவா நயன்தாரா காதலை பற்றி பேசினாங்க. அதற்காக வந்து அவங்க வந்து ஒரு மதமே மாறினாங்க. அப்புறம் அந்த காதலில் வந்து ஒரு முறிவு ஏற்பட்டது. அதன் பிறகு தான் ஸ்ரீ ராம ஜெயம் ராமராஜ்யம் படத்தில் அவங்க நடிக்கிறாங்க.
ம்.
ஒரு எதிர்ப்பு வருது. அந்த எதிர்ப்பு அவங்களுக்கு பெரிய அவமானமாயிடுது. பாலகிருஷ்ணா கூட அதுக்கு வந்து ஒரு அவங்கள வந்தவங்களை தடுத்து எதிர்ப்பாக சொல்லலை, இது ஒரு படம் தானே, நாங்கள் ஒரு கேரக்டராக பண்ணோம் சொல்கிறாரு, வந்து மேம்போக்காக சொல்கிறாங்கன்னு ஒரு விஷயம் வந்து. அப்போ நயன்தாரா ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. இதுதான் என்னுடைய கடைசி படமாக இருக்கும், இதோட சினிமாவுக்கு நான் முழுக்கு போட்டுறேன், நான் கிளம்பிடுறேன் போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவெல்லாம் உண்டாயிடுச்சு.
ஆமாம்
வந்து இப்படியே நீங்கள் இதுக்குள்ளே இங்கே வருவோம் நம்ம அன்னபூர்ணி படம்.
ஆமாம்.
அன்னபூர்ணி படத்தில் என்ன அந்த சர்ச்சைக்குரிய வசனம் அப்படின்பொழுது, ஒரு ஆச்சாரமான ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு சிறு வயசுலேருந்தே உணவை ருசி பார்க்கிற அபாரமான ஒரு சக்தி வந்து அமைஞ்சிருது. அந்த சக்தி வந்து கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணுற அளவுக்கு கூட ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு, இது பாருமா, ருசி பாருமா, இது வந்து இதை செய்யலாமா அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சக்தி வருது. அந்த சக்தியை பயன்படுத்தி ஒரு பெரிய செஃப் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு வீட்டில் எதிர்ப்பு உண்டாகுது. செஃப் ஆனால் அசைவம் சமைக்கணும் அப்படின்னு விஷயம்.
ம்.
ஆனால் வீட்டை மீறி அவங்க வராங்க, வந்து அசைவம் செய்யறதுல தயங்குறாங்க. இன்னொரு கேரக்டர் ராமரே வந்து காட்டில் இருக்கும்போது அசைவம் சாப்பிட்டாருன்னு சொல்லப்படுகிறது, நீ செஞ்சா என்ன? இந்த வசனம் தான் அங்கே ஒரு பெரிய சர்ச்சை உண்டாகிறது. நீங்கள் இந்த இயக்குனருக்கு தெரியாதா, நயன்தாராவுக்கு தெரியாதா, அதை எழுதின டைலாக் எழுதுறவனுக்கு தெரியாதான்னு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் தாங்கப்பா. கிட்டத்தட்ட நயன்தாராவுக்கு இது மொத்தமாக எவ்வளோ செலவுன்னு தெரியல, நயன்தாராவுக்கு வரைக்கும் 12 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டதாக.
12 கோடி.
12 கோடி.
எவ்வளோ வசூல் பண்ணுச்சு படம்?
படம் வந்து தமிழ்நாட்டில் 75 லட்சம்.
ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பண்ணியிருக்கும்? 12 கோடி பண்ணியிருக்குமா?
75 லட்சம் தான் சார் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் மட்டுமே உங்களுக்கு 75 லட்சம்னா பார்த்துங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்.
மற்ற ஊரில் எங்கேருந்து இது ஆயிருக்கும் போது? இது வந்து இங்கே அன்னபூர்ணின்னு ஒரு டைட்டில் வச்சுக்கிட்டு இங்கே ஓடலை அப்படின்னா அதுக்கு தான் சரி ஏதோ ஒன்று ஓடிடியில் கிடைச்சா நமக்கு போதும்னு ஓடிடிக்கு ஒரு நல்ல விலைக்கு விற்கிறாரு. நான் சொல்கிறது என்னென்னா, ஒட்டுமொத்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு வந்து 25 கோடி 30 கோடி கூட ஆயிருக்கலாம். அது தயாரிப்பாளருக்கு தான் தெரியும். ஆனால் சம்பளம் மட்டுமே ஒரு 12 கோடி. அந்த 12 கோடியில் வந்து ஒரு 10% நினைக்கிறேன், அது கூட இல்லை, அவ்வளோதான் வசூல் பண்ணுது.
ம்
ஒரு ஓடிடியாவது நமக்கு ஏதோ ஒரு தேத்தும் பொழுது தான் இந்த பிரச்சனை உருவாகுது.
ம் ம் ம்.
ஓடிடிக்காரன் உடனே அதை, ஏன்னா அங்கே நார்த்தில் அவங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸில், இங்கே சவுத்தை விட நார்த்தில் தான் அவங்களுக்கு படம் வாங்கி வெளியிடுவதில் ஒரு பெரிய லாபம். அதனால் இங்கே இந்த பகட்சிகள்லாம் இருக்க முடியாது. இந்த சர்ச்சையெல்லாம் நீங்கள் வந்து முடிவு கட்டிட்டு பின்வாங்கிடுச்சு வந்து.
ஆமாம், உடனே நிறுவனம் பின் வாங்கிடுச்சு.
இந்த இடத்துல வந்து தயாரிப்பாளர் தான் வந்து மறுபடியும் மாட்டுறாங்க. திரும்பவும் சொல்லும்போது அந்த தயாரிப்பாளர் தான். ஒரு டைரக்டர் தப்பிச்சாரு, ஒரு ரைட்டர் தப்பிச்சாரு, நடிச்சவங்க தப்பிச்சிடுறாங்க, தயாரிப்பாளர் தான் மாட்டுறாங்க.
இல்லை, இப்போ நம்ம சர்ச்சைன்னு இப்போ அன்னபூர்ணி படத்தை வந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த சர்ச்சைன்றது இப்போ மட்டும் இல்லை இல்லையா, முன்னாடியிலேருந்தே இருக்கு. வல்லவன் படத்துலேருந்தே சர்ச்சைகள்.
ஆமாம், நயன்தாரானால சர்ச்சை தான், சர்ச்சை நாயகி தான்.
நீங்கள் வந்து நான் ஐயா படத்தில் போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தென்காசிக்கு ஹரி கூப்பிட்டுருந்தார், கவிதாலயா ப்ரொடக்ஷன். நானும் இன்னும் 2 தினசரி நிருபர்களும், நான் ஒரு தினசரி பத்திரிகையில் இருந்தேன். குற்றாலம் பக்கத்தில் போய் இன்டர்வியூ பண்ணுறோம். நெப்போலியன் சரத்குமார் இருக்கார். கிளம்புற நேரத்தில் ஹரி வந்து சொல்கிறாரு, சார் இன்னைக்கு ஈவினிங் கதாநாயகி வந்துடுவாங்க, அதுதான் முதல் படம், மலையாளத்தில் 2-3 படம் பண்ணியிருக்காங்க, இருங்க சார் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வெயிட் பண்ணி அப்புறம் இவங்க வந்தோடனே ஒரு இன்டர்வியூ பண்ணுறோம்.
ம். ஆமாம், ஐயா தான் முதல்.
அப்புறம் இவங்க இவ்வளோ பெரிய யாரையும் நம்ம கணிக்க முடியாது இல்லைங்களா. அதை தாண்டி ரஜினி கூட சந்திரமுகியில் நடிக்கிறாங்க, அடுத்தடுத்துவா ஒவ்வொரு கட்டத்துக்கு வராங்க.
ஆமாம்
குறிப்பாக வல்லவன் படத்தில் சிம்பு கூட நடிக்கும்போது பரபரப்பு பேசப்படுது. சிம்பு கூட யார் நடித்தாலும் அது ஆகுது. இவங்களுக்குள்ள ஒரு லவ் இருக்குது, ஒரு நெருக்கமான ஒரு புகைப்படத்தை சிம்பு தான் வெளியிடுறாரு சோசியல் மீடியாவில். அது பெரிய பரபரப்பாகுது. அந்த இடத்துல எந்த பெண்ணாக இருந்தாலும் வந்து உடஞ்சி போயிடுவாங்க. ஏற்கனவே நயன்தாரா வந்து ஒரு துரோகம் இழைக்கப்பட்டதாக வந்து படங்கள்லாம் வந்து ஒரு படுக்கை அறை சம்மந்தப்பட்ட படம், அது புகைப்படம். மனமுறிவு ஏற்பட்டு அந்த பக்கமே சிம்பு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்ற அளவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம், பசங்க பாண்டியராஜ் டைரக்ட் பண்ண படம் இது நம்ம ஆளு அப்புறம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது நம்மால், இது ஒரு டைட்டில். ம்.
அது திரும்பவும் இதுவாகிடுச்சு, அவங்க கெமிஸ்ட்ரிலாம் ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்றாங்க. அது மனசுக்குள்ளே இருக்கதான் செய்யும். அப்புறம் பிரபுதேவா லவ்வுக்குள்ளே வராங்க. இங்கே ஒரு மனமுறிவு ஏற்படுது. வந்து
அதுக்கப்புறம் தான் விக்னேஷ் சிவன்.
விக்னேஷ் சிவனை மூணாவதாக ஒரு காதல் வரும்பொழுது இது எத்தனை காலத்துக்கு இது நீடிக்க போகுதுன்ற மாதிரியான இதெல்லாம் பேசுகிறாங்க, விமர்சனம்லாம் வருது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட 7 வருஷம் அந்த காதலை வந்து ரொம்ப கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணி பண்ணுறாங்களே, ஒரு கண்ணியமாக இருக்கிறாங்க அது.
நடந்துச்சுனாலும் அதுக்கப்புறம் ஒரு சர்ச்சை, மிகப்பெரிய சர்ச்சை வெடிச்சது அந்த குழந்தைகள்.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காதல் வந்து விக்னேஷ் சிவனும் அவங்க லவ் பண்ணுறாங்க, 7 வருஷமாக அது பண்ணுறாங்க.
ஆமாம்
அது ஒரு திருமணம் நடக்குது. இந்த ஈசிஆரில் மகாபலிபுரத்தில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு திருவிழா மாதிரி ஒரு திருமணத்தை நடத்துகிறாங்க. 2 குழந்தைங்களை தத்தெடுக்கிறாங்க. அது வாடகை தாய் மூலமாக தத்தெடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை மீறிட்டாங்க நயன்தாரா அப்படின்னு பொழுது, இல்லை நாங்கள் 2016 பதிவு திருமணம் பண்ணிட்டேன்னு ஒரு இது வந்து நம்ப வைக்கிறாங்க. அப்புறம் உயிர் உலகுன்னு 2 குழந்தைங்களோட இருக்காங்க. இந்த சர்ச்சை அடங்குறதுக்குள்ளே நீங்கள் ஆரம்பத்தில் பேசுனீங்க மிக்ஜாம் புயல், ஒரு வேளச்சேரி பள்ளிக்கரணை இந்த தென் சென்னை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து அந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆமாம்.
அந்த நேரத்தில் ஒரு வேன் நிற்குது. அந்த வேனில் வந்து ஒரு சானிட்டரி நாப்கின் மாதிரியான ப்ராடக்ட்டை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. நிறுத்தும் போது ஃபெமி நைன்னு நினைக்கிறேன், ப்ராடக்ட் பேரே சொல்லலாம், இதுவாக வந்து நிறுத்துகிறாங்க. அங்கே இருக்கிற தாய்மார்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததோடு சரி, அதை நிற்க வச்சு ஷூட் பண்ணி அந்த பேரை வந்து சொல்ல சொல்கிறாங்க. சில பேர் கீழே போட்டு போயிடுறாங்க. கடுமையான விமர்சனம் வருது, எதிர்மறையாக மாறுது. வந்து ஒரு தடவை நயன்தாரா இந்த ப்ராடக்டோட எம்டியா, அந்த நிறுவனத்தோட எம்டியா இருக்கிறதெல்லாம் அந்த மார்க்கெட்டிங்கில் இருந்தவங்க, ஜெனரல் மேனேஜர், பர்சனல் மேனேஜர், இவங்க யாருன்னா பண்ணியிருந்தா கூட ரைட்டு. இப்போ சமீபத்தில் ஒரு கல்லூரி விழாவில் அங்கே போய் வந்து குறிப்பாக அந்த மென்சஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்படியே அவங்க ப்ராடக்டை மறுபடியும் வந்து அங்கே மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
எனக்கு என்னென்னா, நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிக்கங்க, ரைட், அது உங்களுடைய இது, அது எந்த தளத்துலையாவது பண்ணிக்கங்க. ஏதோ வந்து இந்த மென்சன்ஸ் சம்மந்தமான அவேர்னஸ் எப்பவும் இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க பேசுனது தான் என்னால் இது முடியல. இன்றைக்கி வந்து கிராமப்புறங்களில் சானிட்டரி நாப்கினை யூஸ் பண்ணலான்ற அளவுக்கு இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சு. நாங்கள் படிக்கிற காலகட்டங்களில் நாங்கள் வந்து இந்த செவத்தில் எழுதுவாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு. இந்த ஃபேமிலி பிளானிங் அப்போ தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்தியாவில் ஜனத்தொகை அதிகமாக பெருகி போயிடுச்சுன்னு அந்த ஒரு விளம்பரம் விழிப்புணர்வு எல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா துணிகளை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு வாசகம் இருக்குது. அது என்னன்னு தெரியாது, கேட்டாலும் பெரியவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அப்புறம் சோஷியல் மீடியாவில் ஒரு சப்ஜெக்டாக வர ஆரம்பிச்சுது. இது வந்து அந்த சமயத்தில் பெண்கள் கோபமாக இருப்பாங்க, இது ஒரு இதுவான விஷயம். அந்த துணிகளை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படுது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்றைக்கு பள்ளிகளில், கிராமப்புற பள்ளிகளில் தானியங்கி சானிட்டரி நாப்கின் நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்குலாம் இன்றைக்கி வந்துடுச்சு.
ஆமாம்,
அங்கே போய் ஒரு இது பேசுகிறாங்க, அது ஒரு சர்ச்சையாகுது, ஒரு விமர்சனம் ஆகுது. இப்போது இந்த இதுதான் அன்னபூரணி தான், அன்னபூரணி இதுவாக மாறிக்கிட்டு இருக்குது.
Annapoorani.
இதில் ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது தயாரிப்பாளர் தான் இங்கே மாட்டி முடிக்கிறார்.
அதாவது மொத்தம் சர்ச்சைனாலே நயன்தாராவோட பேர் அந்த இடத்துல கண்டிப்பா இருக்கு அப்படின்றது தான் இதுல இருந்து தெரியுது. இதுல யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் இதுன்றது நமக்கு நம்ம முடிவு பண்ற இடத்துல இல்லை. பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.